காவியம் பாடவா காதலே.
ராசாத்திக்கா, ராசாத்திக்கா, வாங்க வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க. வா செல்லம்மா, அனுஷ்கா வாமா, குழந்தை வாங்க. பிரவீன் வாப்பா, பிரவீன் அப்பா அம்மா நல்லா இருக்கீங்களா?
ஆ, நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கோம். குழந்தை செல்லம்மா கூட்டிட்டு வருவீங்களோ வர மாட்டியலோ நினைச்சிட்டு இருந்தேன். எல்லாரையும் கூட்டிட்டு வந்திருக்கேன், ரொம்ப சந்தோஷம் குழந்தை.
மைனி, அதான் செல்லம்மா மாறிட்டால, அதான் இப்ப எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போலான்னு நான் நினைச்சிட்டேன்.
ஆமா ராசாத்திக்கா. சரி எல்லாரும் உள்ள வாங்க, சாப்பாடு எல்லாம் ரெடியா இருக்கு, வந்து சாப்பிடுங்க.
ஐயோ செல்லம்மா சித்தி, ஆபத்து வந்துருச்சு, ஓடுங்க ஓடுங்க.
குழந்தை நல்லா இருக்கியம்மா?
ஐயோ மிகப்பெரிய ஆபத்து.
குழந்தை எதுக்கு அப்படி சொல்ற?
நீங்களும் ராசா சித்தியும் ஒரே இடத்துல இருக்கீங்களே, அதனாலதான் ஆபத்து நெருங்கிட்டுன்னு சொல்றேன்.
குழந்தை செல்லம்மா முன்னாடி மாதிரி கிடையாது, அவ மாறிட்டா.
ஆமா குழந்தை, எங்க அம்மா மாறிட்டாவ, நீ பயப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அப்படியா? நீங்க சொல்லியதெல்லாம் உண்மையா?
ஆமாமா சித்தப்பா, நான் சொல்றேன்ல, உனக்கு நம்பிக்கை இல்லையா?
சித்தப்பா நீங்க சொல்றதுனால நான் நம்புறேன். ஆனா இவிய மேல எனக்கு என்ன நம்பிக்கையே வரல.
அப்படிலாம் சொல்லாதம்மா, நீ முழுசா நம்பலாம். செல்லம்மா முன்னாடி மாதிரி கிடையாது.
குழந்தை செல்லம்,
ஐயோ
அப்படியெல்லாம் பயப்படாதம்மா, நான் நீ நினைக்கிற மாதிரி இல்ல. அதனால நீ ஐயோன்னு பயப்பட வேண்டிய அவசியமே இல்ல. நான் உன்னைய மனசாரதான் குழந்தை செல்லன்னு கூப்பிடுறேன்டா.
ஓ my God, உலகம் எப்படி எப்படி தலைகீழ மாறிட்டு.
ஏய் பேபிமா, வந்ததுல இருந்தே என்னைய கண்டுக்கவே இல்ல. உங்க சித்தி கூடயே பேசிட்டு இருக்கா.
அது வந்து பிரவீன், ஆபத்து வந்துருமோ நீ மத்ததெல்லாம் மறந்து போச்சு. எப்படி இருக்க பிரவீன்? கை கால்லாம் சரியாயிட்டா?
ம், அதெல்லாம் நல்லாயிடுச்சு பேபிமா. அனுஷ்கா தான்.
ஐயோ அனுஷ்காவுக்கு கால்ல அடிபட்டுட்டோ?
இல்ல பேபிமா.
வேற என்னாச்சு? தலையில அடிபட்டுட்டா?
அது இல்ல பேபிமா, நீ பெரியம்மா ஆக போறா.
என்னது பெரியம்மா ஆக போறனா? ஆல்ரெடி பெரியம்மா ஆயாச்சா, என்ன அம்மா தான் ஆக போறேன்.
இல்ல பேபிமா, நீ மறுபடியும் பெரியம்மா ஆக போறா.
என்ன சொல்ற பிரவீன்? சரோஜா ஒன்ஸ் மோர் மாசமா இருக்கியோ?
ஏ நெட்டச்சி, இதை இவ்வளவு சத்தமா தான் கேப்பியோ? இவ்வளவு பேர் இருக்காத ஒரு மாதிரியா இல்ல உனக்கு?
இல்ல டோப்பம்டா, மறுபடியும் நான் பெரியம்மா ஆக போறேன்னு பிரவீன் சொன்னான்.
ஏ, அதுக்கு ஏன்ட்ட தான் கேப்பியோ?
இல்ல உன் பிள்ளைக்கு தானே பெரியம்மா தான் கேட்டேன்.
பேபிமா, அப்போ சரோஜா மட்டும்தான் உனக்கு சொந்தமா? அனுஷ்கா சொந்தம் இல்லையா? நாங்கெல்லாம் சொந்தம் இல்லையா?
ஆ அப்படின்னா?
அப்படின்னா அனுஷ்கா மாசமா இருக்கான்னு சொல்றான் பிரவீன்.
ஓஹோ, அனுஷ்கா மாசமா இருக்காளோ?
அனுஷ்கா அப்படியாம்மா? ஆமா பெரியம்மா, ரொம்ப சந்தோஷமா. செல்லம்மா நீயும் பாட்டியாக போறா. ஆமா ராசாதி அக்கா, எனக்கு இந்த விஷயத்தை கேட்ட உடனே சந்தோஷம் தாங்க முடியல.
எவ்வளவு அனுஷ்கா பிரவீன் வாழ்த்துக்கள்.
ம் thanks குழந்தை.
அனுஷ்கா வாழ்த்துக்கள்.
ம் thanks Saroja.
பிரவீனே ட்ரீட் எங்க?
பேபிமா, இங்க விருந்து முடிஞ்ச உடனே அடுத்து நம்ம வீட்டுலதான் எல்லாருக்கும் விருந்து. எல்லாரும் அங்க வந்துருங்க. ட்ரீட்டு விருந்து எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து வச்சிருவோம்.
ஏய் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
குழந்தை சரோஜா ரெண்டு பேரும் உங்க அம்மையை கூட்டிட்டு வரலையோ? அவியலையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. செல்லம்மா, நம்ம அன்னைக்கு வீட்டுக்கு போய் மன்னிப்பு கேட்டு கூப்பிட்டோம்ல, ஆனாலும் அவிய வரல என்னன்னு தெரியல. ஒருவேளை என்ன நம்ம மேல கோவமா தான் இருக்காவளோ என்னவோ.
சீச்சி அப்படிலாம் இல்ல சித்தி, எங்க அம்மா கோவலாம் பட மாட்டா. நீங்க மன்னிப்பு கேட்டீல்ல, எங்க அம்மா கண்டிப்பா மன்னிச்சுட்டு வருவா. நான் வேணா எங்க அம்மைய போன் போட்டு கூப்பிடி.
சரோஜா, உங்க அம்மையை நீ வரும்போதே கூட்டிட்டு வந்திருக்கலாம்லம்மா.
சித்தி நீங்க எங்க அம்மையை கூப்பிட்ட விஷயமே எனக்கு தெரியாது சித்தி, அதனால தான் நான் எங்க அம்மையை கூப்பிடாமே வந்துட்டேன்.
அப்படியே சரோஜா, சரி உங்க அம்மைக்கு ஒரு போன் போட்டு கூப்பிடுமா. இங்க எல்லாரும் இருக்காவ, அவிய மட்டும் இல்லங்கும் போது ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு பத்தியா. சீக்கிரம் அவியலுக்கு ஒரு போனை போட்டு கூப்பிடு.
ஆ சரி சித்தி கூப்பிடி.
குழந்தை, உங்க அம்மைக்கு போன் போட்டு கூப்பிடுமா. நாங்க இது வரைக்கும் அவியல ஒரு மாதிரி பேசுனது இல்ல, அதனால அவியிட்ட நாங்க மன்னிப்பு கேட்கல. ஆனா வாங்கன்னு கூப்பிட்டுட்டு தாமா வந்தோம், ஆனா ஏன் வரலன்னு தெரியலையே.
சித்தி எங்க அம்மா வரமாட்டா, வேலைக்கு போய்ப்பா.
குழந்தை உங்க அம்மா இவிய கூப்பிட்டதாக என்கிட்ட சொன்ன. நாங்களும் அங்கதான் போறோம், நீனும் வான்னு சொன்னேன். நான் வேலைக்கு போயிட்டு ஆஃப் டேக்கு மேல வாரேன்னு என்கிட்ட சொன்ன. வருவா.
அப்படியே எங்க அம்மா வராளோ?
ஆமா குழந்தை, கண்டிப்பா உங்க அம்மா வருவா.
ஐ ஜாலி ஜாலி ஜாலி.
சரி எல்லாரும் உள்ள வாங்க, முதல்ல சாப்பிடலாம். ஆ சரிக்கா. இப்பதான் மனசுக்கு என்னமோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா பிரியங்கா, எனக்கும் அப்படிதான் இருக்கு.
இது வரைக்கும் நான் தான் ரொம்ப தப்பா இருந்திருக்கேன்ல, எல்லாரையும் ரொம்ப கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிட்டேன். அதுவும் அந்த சரோஜாவெல்லாம் ரொம்ப பேசியிருக்கேன். எவ்வளவு தப்பா இருந்திருக்கேன்னு இப்பதான் புரியுதுங்க.
பிரியங்கா, இதெல்லாம் உனக்கு புரிஞ்சிருச்சுல்ல, அதுவே போதும் பிரியங்கா. இதுக்கு மேல அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணாம இருந்தாலே போதும்.
இல்ல என்னை எல்லாரும் தப்பா தானங்க நினைப்பாவ.
தப்பா நினைக்கிறவங்க நினைச்சிட்டு போறாங்க பிரியங்கா. நீ திருந்திட்டேங்கிறத நான் நம்புறேன்ல, அது போதும். எல்லாரும் ஒரு நாள் புரிஞ்சுப்பாங்க.
சரிங்க, நீங்க இவ்வளவு நல்லவரா இருந்திருக்கீங்க, நான் இதை கூட புரிஞ்சுக்காம தான் இருந்திருக்கேன்.
ஐயோ என்னது இது? நீரை நெருப்பு எப்படி ஒன்னா சேர்ந்து உட்கார்ந்து இருக்குது? ஒரே ஆச்சரியமாலாம் இருக்கு.
குழந்தை சாரி குழந்தை.
நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா உட்கார்ந்து இருக்க ஏன்ட்ட சாரி கேட்டா என்ன அர்த்தம்? ஓஹோ, டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிருக்கிறதுனால சாரி கேக்குறியோ? எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா தான் பாக்குறேன்.
அது இல்ல குழந்தை, நான் இப்பெல்லாம் முன்னாடி மாதிரி இல்ல.
ஆமா ஆமா, பாக்கும்போதே தெரியுதே, கைக்கு கெட்டு போட்டிருக்கு, தலைக்கு கெட்டு போட்டிருக்கு, கொஞ்சம் மாற்றமா தான் இருக்கு பாக்கும்போதே.
அது இல்ல குழந்தை, உன்னையும் சரோஜாவையும் ரொம்ப கஷ்டப்படுத்துற மாதிரி பேசியிருக்கேன்.
ஏ அப்பா, கொஞ்சமா நெஞ்சமா இப்போது புரிஞ்சிச்சே.
நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் குழந்தை. அப்புறம் அந்த அனுஷ்கா பிரவீனை கூட கஷ்டப்படுத்துற மாதிரி பேசியிருக்கேன்.
ஆமா, எல்லாத்தையும் யார் புரிய வச்சது? இவர் புரிய வச்சுட்டாரோ?
ஆமா குழந்தை.
ரொம்ப thanks அத்தா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, பிரியங்காவே இப்பெல்லாம் மாறிட்டா.
ஓ அப்படியே, சரி சரி, மாறினா ரொம்ப சந்தோஷம் தான்.
குழந்தை சரோஜாவையும் அனுஷ்காவையும் கூட்டிட்டு வரியா?
ஏன் என்னாச்சு?
நான் உங்ககிட்டயும் சாரி கேட்கணும்னு நினைக்கிறேன்.
முதல்ல ஏன்ட்ட கேளு, அதுக்கு பிறகு எல்லாம் கூட்டிட்டு வரேன்.
சாரி குழந்தை.
பரவாயில்லையே, உண்மையிலே மாத்தியே.
இல்லைன்னா இந்த வார்த்தைக்கே நீ ஏசிப்பிய.
குழந்தை, உண்மையிலே நான் இப்ப மாறிட்டேன். அன்னைக்கு நான் அடி வாங்கினேன்ல, அப்பவே எனக்கு மனசு மாற ஆரம்பிச்சிட்டு. நீங்க எல்லாரும் நல்லவங்களா தான் இருந்திருக்கீங்க, நான் தான் ரொம்ப தப்பாவே இருந்திருக்கேன்.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம். இரு, நாம இவங்களையும் கூட்டிட்டு வந்துறியே, காலைல வந்து மன்னிப்பு கேட்டு.
சரட்டு பாபு, ஐயா சரட்டு பாபு,
அம்மா உள்ளதா இருக்கேன், வாங்க.
பிரியங்கா கூட தான் பேசிட்டு இருக்கியப்பா. என்னம்மா இப்ப கை வலிலாம் எப்படி இருக்கு? ஆ பரவாயில்லத்த. எப்பாடா அத்தைன்லாம் வாயில இருந்து வருது. அத்தை, என்னால உங்க கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்க முடியாது. ஆனா நான் இப்ப நிஜமாலே மாறிட்டேன் அத்தை. என்னை மன்னிச்சிருங்க. உங்க மகனையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன், உங்க எல்லாரையும் புரிஞ்சுக்கிட்டேன் அத்தை. இனி நான் பழைய மாதிரி திமிரா நடக்க மாட்டேன். உங்க வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளா இருப்பேன். அப்படியா? ஏ புளியங்கா, நீ எப்படி மாறினது? புளியங்கா இல்லத்த, பிரியங்கா. ஓ சரி சரி, நானும் மாட்டிக்கிறியம்மா. நான் இது வரைக்கும் உனக்கு ஒரு நல்ல மாமியாரா தான் இருந்திருக்கேன். இனியும் நான் நல்ல மாமியாரா இருப்பேன். நீ எங்க வீட்டுக்கு நல்ல மருமகளா இருந்தா எங்களுக்கு சந்தோஷம்தான். அதை விட முக்கியம் என் மகனை நல்லா பாத்துக்கிடணும். ஆ சரிதான், நான் நல்லா பாத்துக்கிறேன். முதல்ல உன் கை காலெல்லாம் சரி பண்ணிட்டு வாமா. ஆ சரித்த.
அம்மா, பிரியங்காவை நம்ம வீட்டுல வச்சு நம்மளே பாத்துக்கலாமா? நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாமா?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா, வருவானா கூட்டிட்டு வா. என்னதான் இருந்தாலும் பெத்த தாய் பாத்துக்கிட்டே மாதிரி வராதுல்ல. அவியதான் சொன்னவன் நாங்களே பாத்துக்கிட்டியோன்னு, அதனாலதான் நான் இங்க இருக்கட்டும்னு சொன்னேன். நம்ம வீட்டுக்கு வரதா இருந்தாலும் வரட்டப்பா, ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் பாத்துக்கிறேன். என்னம்மா மருமவளை வாரியா? ஆ சரிப்பா வாரேன். அப்புறம் என்ன பிரியங்காவே சொல்லிட்டா நம்ம கூட்டிட்டு போயிருவோம்ப்பா. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா சேர்ந்து வாழணும், அதுதானே எங்களுக்கு சந்தோஷம். சீக்கிரமா நானும் ஒரு பேரனையோ பேட்டியோ எடுத்து கொஞ்சணும். அங்க பாரு, அனுஷ்கா பிள்ளைக்கு குழந்தை பிறக்க போகுது. குழந்தையும் மாசமா இருக்கா. சரோஜா கையில குழந்தை இருக்கு. நம்ம வீட்டுக்கு ஒரு குழந்தை வந்தா நல்லா இருக்கும்னு ஆசைப்படுவேயா. சீக்கிரமா அந்த ஆசையை நீங்க தான் எனக்கு நிறைவேற்றி கொடுக்கணும்.
ம் சரிம்மா, எனக்கு கண்டிப்பா வரும்.
சரிப்பா, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் இப்ப வாரேன்.
பிரியங்கா, நம்ம வீட்டுக்கு போலாமா?
ம் போலாங்க.
நான் கேக்குறதுக்காக சொல்லாத, உன் மனசார நீ வருவீன்னா வா.
இல்ல இல்ல போலாம். எனக்கு இப்போ உங்க கூட இருக்கணும் போலதான் தோணுது.
அப்ப சரி, கண்டிப்பா நான் உன்னை கூட்டிட்டு போறேன்.
பிரியங்கா, பிரியங்கா வாங்க வாங்க. என்ன பிரியங்கா, எதுக்கு கூப்பிட்டுட்டு வர சொன்னா? ஆமா, இப்ப கையில அடிபட்டது பரவாயில்லையா? ம் பரவாயில்ல அனுஷ்கா. பிரியங்கா நல்லா இருக்கியா? ம் நல்லா இருக்கேன் சரோஜா. சாரி சரோஜா, உன்னை தான் நான் ரொம்ப கஷ்டப்படுத்துற மாதிரி பேசியிருக்கேன். நான் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியவரை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு உன் மேல எனக்கு ரொம்ப கோபம் சரோஜா. அதனால தான் உன்னை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசியிருக்கேன். ஆனா இப்போ நான் அப்படி இல்ல சரோஜா, மாறிட்டேன். எனக்கு உன் மாமாவை கல்யாணம் பண்ணியிருக்கிறது தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு கிடைச்சிருக்கிறதோ ரொம்ப நல்ல புருஷன் தான், அதை நான் இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். சாரி சரோஜா.
பரவாயில்ல பிரியங்கா, இருக்கட்டும்.
நீ என்ன நீ மன்னிக்கல தானே? என் மேல கோவமா தானே இருக்கா? உன்னை பார்த்தாலே தெரியுது சரோஜா.
சே சே, அப்படியெல்லாம் இல்ல பிரியங்கா, நீ பண்ணதெல்லாம் நான் மறந்தே போயிட்டேன். நீ அதை பத்திலாம் எதுவும் நினைக்காத. எங்க மாமா கூட நல்லபடியா வாழணும்னு தான் நான் ஆசைப்படுறேன்.
நீ எல்லாத்தையும் மறந்துட்டா, ஆனா எனக்கு எதுவுமே மறக்கல சரோஜா. நான் எதுக்காக இப்படி எல்லாம் நடந்துக்கிட்டேன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் செஞ்ச பாவம் தான் என்னமோ இந்த மாதிரிலாம் அடிபட்டு கிடக்குறேனோன்னுலாம் தோண ஆரம்பிச்சிட்டு சரோஜா.
சே சே, அப்படியெல்லாம் இல்ல பிரியங்கா, நீ மாறிட்டல, அதுவே எங்களுக்கு போதும். எங்க மாமா கூட நீ நல்லபடியா வாழணும், அதான் எங்களுக்கு சந்தோஷம்.
ம் சரி சரோஜா. அனுஷ்கா, நான் உன்னைய ஒரு நாள் கூட ஒரு சிஸ்டரா பார்த்ததே கிடையாது. உன்னைய ரொம்ப கஷ்டப்படுத்துற மாதிரி தான் பேசியிருக்கேன், நடந்திருக்கேன். சாரி அனுஷ்கா. சே சே, நான் அதெல்லாம் பெரிய விஷயமாவே எடுத்துக்கிட்டதே இல்ல பிரியங்கா. நான் உன்னைய எதிரியாவும் நினைச்சதில்ல, ஃப்ரெண்டாவும் நினைச்சதில்ல. நம்மளே எப்பயாவது தானே பாப்போம். இல்ல அனுஷ்கா, எப்பயாவது பார்த்தாலும் உன் கூட ரொம்பவே போட்டி போடுவேன். உன்னைய மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி பேசியிருக்கேன்ல, சாரி அனுஷ்கா. இனி நம்ம எல்லாரும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருப்போம், சரியா? ம் சரி பிரியங்கா. நீனு, நானு, சரோஜா, குழந்தை, அப்புறம் மைனா. இனி நம்ம எல்லாரும் ஒன்னா நட்பா இருப்போம், சரியா?
பிரியங்கா, நீ எப்படி பேசுறது?
ஆமா சரோஜா, நான் ஃப்ரெண்டா இருந்தா ரொம்ப சூப்பரா பேசுவேன், பழகுவேன். எதிரியா நினைச்சதுனாலதான் உங்ககிட்ட எல்லாம் நல்லா பழகவே இல்லை. இனி நல்லா பழகணும், நட்பா இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
சரி பிரியங்கா, அப்படின்னா வார வாரம் எங்க வீட்டுக்கு வந்துரு, நாங்களும் அடிக்கடி வருவோம்.
ம் சரி சரோஜா. குழந்தை என்ன ஒண்ணும் பேசாம இருக்க?
அது வந்து பிரியங்கா, நடக்கிறதெல்லாம் கனவா நினவானே யோசிச்சுட்டு இருக்கேன்.
கனவுலாம் இல்ல குழந்தை, எல்லாமே நிஜம்தான். நீ என்ன என்னைய நம்பலையோ?
ம் நான் உன்னையும் நம்பல, உங்க அம்மையும் நம்பல, யாருமே நம்பலப்பா. போக போக நம்பிடுவேன்.
குழந்தை விருந்து முடியறதுக்குள்ளயாவது நம்பிரு.
விருந்து சாப்பாடு சாப்பிட்டு எனக்கு ஒண்ணுமே ஆகலைன்னா நான் நம்பிடுவேன், சரியா?
ஆ சரி குழந்தை.
பிரியங்கா, மைனா உன்கிட்ட வந்து பேசினாளா?
ஆமா சரோஜா, அன்னைக்கு ஒரு நாள் வந்து என்னைய பார்க்க வந்தா. அவ என்னைய தங்கச்சியா தான் பார்த்திருக்கா. நான் தான் அவளை ஒரு நாள் அக்காவா பார்க்கவே இல்லை. இப்ப புரிஞ்சுக்கிட்டே சரோஜா, அதனாலதான் சொல்றேன் நம்ம எல்லாரும் இனி ஃப்ரெண்ட்ஸா இருப்போம், சரியா?
ம் சரி பிரியங்கா.